சித்தர் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். கப பிணிகள், அதனாலே வருகிற உபாதைகள், அவைகளை சரி செய்து கொள்வதற்கு சுவாச பாதையையும் நுரையீரலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு சித்தர்கள் கண்டிருந்த ஒரு அருமையான பாகம்தான் திரிகடுகம். இந்த sukku milagu thippili திரிகடுகுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது சீரண சக்தியையும் கூட்டி செரிமான சக்தியை வலுப்படுத்தி கப சம்பந்தமான நோய்களை எல்லாம் அகற்றக்கூடிய தன்மை உடையது. ஆகையினால தான் sukku milagu திப்பிலியை சொல்லியிருக்கோம். இன்னொரு கஷாயம் ஒன்று சொல்லுவார்கள். இந்த sukku milagu திப்பிலியோடு இன்னும் 3 மூலிகைகளை சேர்ப்பார்கள். ஒன்று adimaduram, இன்னொன்று sitharathai, இன்னொன்று dhaniya. தனியான்னா கொத்தமல்லி விதைக்கு பெயர் dhaniya. ஆக adimaduram, sitharathai, dhaniya என்கின்ற மூன்றை சேர்ப்பார்கள். இப்போ sukku milagu திப்பிலியோடு adimaduram, sitharathai, dhaniya என்கின்ற கொத்தமல்லி விதை சேர்த்தால் மொத்தம் எத்தனை மூலப்பொருட்கள் ஆகின்றன? 6 மூலப்பொருட்கள் ஆகின்றன. இந்த 6 மூலப்பொருட்களும் நம்முடைய வாழ்நாளை நீட்டிக்கிற, நுரையீரலை ஆரோக்கியப்படுத்துகிற மூலிகைகள். ஆகையினாலே இந்த மூலிகையிலே தயாரிக்கப்படுகிற கஷாயத்துக்கு சுப்பிரமணியர் கஷாயம் என்று ஒரு பெயர் உண்டு. சரவணபவா, ச ர வ ந ப வ, 6 எழுத்து இல்லைங்களா? அதனால் அந்த 6 எழுத்து மந்திரத்தை போல இந்த 6 மூலிகைகளுடைய கூட்டு நம்மை ஆரோக்கியப்படுத்துகிற ஆற்றல் பெற்றது என்பது சித்தர்களுடைய முடிவு. ஆகையினாலே இந்த கஷாயத்துக்கு சுப்பிரமணியர் கஷாயம் என்று பெயரிட்டார்கள். இந்த கஷாயத்தையும் பார்த்தீங்களா, sukku milagu thippili adimaduram sitharathai dhaniya இவைகளை சேர்த்து செய்கிற கஷாயத்தையும் காலை மாலை 2 வேளை ஒரு தேக்கரண்டி அளவுக்கு 100 மில்லி தண்ணி அதிலே போட்டு கொதிக்க வைத்து அதை சுண்ட வைத்து ஒரு 25 மில்லியாக வருகிற போது வடித்து அதனோடு பனங்கற்கண்டு அல்லது பனவெல்லம் சேர்த்து நாட்டு சர்க்கரையும் சேர்த்து கொள்ளலாம். சேர்த்து அதை வடிகட்டி எடுத்து அந்த கஷாயத்தை அருந்தி வந்தால் கப தொடர்பான பிணிகளை வராமல் தடுத்து நம்மை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம் என்று சித்தர்கள் சொன்னார்கள். இதை நான் சொல்லலை. இப்போ என்னன்னா, ஒவ்வொருவரும் ஒரு மருத்துவம் சொல்லுகிறார்கள். அவரவர்கள் அவரவர்களுக்கு தோன்றுவதையெல்லாம் மருத்துவம் என்று சொல்வதை பல நேரங்களில் பார்த்து கொஞ்சம் மன கஷ்டமாக கூட இருக்கும். நான் சொல்லுவது நான் சொல்லுவதல்ல, சித்தர்கள் சொன்னது. சித்தர்கள் சொன்னான்னு எப்படியா சொல்ற, அதுக்கு என்ன ஆதாரம் என்றால், சித்தர்கள் சொல்லி இருப்பதை அதற்கு நான் மேற்கோளாக காட்டுவது வழக்கம். sukku இருக்கிறது, சூளை மந்தம் நெஞ்சறிவு, சூளை மந்தம் நெஞ்சறிவு தோஷமேப்பம் அழலை மூலம் இறை பெருமல் மூக்கு நீர் வலகப தோஷம் அதிசாரம் தொடர்வாதம் நீர் தோடம் ஆமும் இவை போக்கும் sukku. யார் சொல்றார்? தேரையர் சொல்றார். எதென்ன பிணிகளுக்கெல்லாம் sukku மருந்தாக இருக்கும்? அதனால்தான் சுக்கை பற்றி சொல்லுகிற போது, சுக்கனுடைய பண்பாக சொல்லுகிற போது முதல் பண்பாக சூலை நோய். சூலை என்றால் கடுமையான வலியை உண்டாக்குகிற பிணி. அதை என்ன சொல்வார்? குடற்சூலை, வயிற்றிலே வருகிற அல்சர்னாலே வருகிற வலியை குடற்சூலைன்னு சொல்வார். சிரத்திலே கபத்தினாலே வருகிற தலைவலியை கபாலச்சூலை என்று குறிப்பிடுவார். கபாலம்னா தலை, கபாலச்சூலை தலையில் வருகிற வலி, தலைவலி. எல்லாம் மருத்துவ பெயர்கள், இன்னும் புரிந்து கொண்டால் அது மிக எளிது. ஆகனா இது என்ன பண்ணுமா? சூலை. அப்ப இது எதை சொல்றாரு? தலை வலி சூலையை சொல்றாரா, அல்லது வயிற்று வலி சூலையை சொல்றாரா, அல்லது இணைப்பிலே வருகிற வலி, கீழே வருகிற வலி, அதே கீழ் சூளை, கணுச்சூளை. கணுன்னா ஜாயிண்ட், அங்கே வருகிற வலி, அதையும் சூளைன்னு சொல்லுவாங்க. அந்த கபாலச்சூளையா, கணுச்சூளையா, அல்லது குடற்சூளையா, இது எந்த சூளையை சொல்ற? இந்த மூன்று வகையான சூளை நோயையும் கண்டிக்கிற ஆற்றல் சுக்குக்கு உண்டு. அதனாலதான் பொதுவாக தேரையர் மிக கவனமாக சூளை, அடுத்து ஒரு வார்த்தை போட்டார், மந்தம். மந்தம் என்றால் செரிமான குறை, ஜீரண சக்தி குறைச்சல்னு நம்ம சாதாரணமாக பேசுவோம். செரிமானம் மறந்து போச்சு இன்னைக்கு, ஜீரணம்னா தெரிகிறது. இந்த ஜீரண சக்தியிலே குறைபாடு இருக்கிறதுன்னா அதை மந்தம்.
அப்போ இந்த சூளை செரிமான மந்தத்தினாலே வருகிற வயிற்று வலியாகவும் இருக்கலாம். அல்லது இது ஜலதோஷங்களை எல்லாம் கண்டிக்கிற ஆற்றல் உடையது, கபக்கூறுகளை கண்டிக்கிற ஆற்றல் உடையது என்பதனாலே கபம் மேலோங்கி சிரத்திலே சென்று அது கபால சூளையாகவும் தலைவலி வரலாம். கணுவிலே வருகிற வலிகள் கணுச்சூளை, மூட்டு வலி, அந்த வலியாகவும் இருக்கலாம். ஆனால் எந்த வலியான வலியாக இருந்தாலும் அந்த வலியை குணப்படுத்துகிற ஆற்றல் sukku க்கு உண்டு. சூலை மந்தம் நெஞ்செரிவு தோஷம் ஏப்பம் அழலை. அப்போ நெஞ்சு எரிவுன்னு சொல்லிட்டார். நெஞ்சு எரியுதுன்னா என்ன அர்த்தம்? ஹைப்பர் அசிடிட்டி, நெஞ்செரிச்சல், ஹார்ட் பர்ன்ஸ் ஆங்கிலத்தில் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். நெஞ்சு எரிச்சல், வயிற்று வலி, அதனாலே வருகிற சூலை. சூலை மந்தம் நெஞ்செரிவு தோஷம் ஏப்பம் அழலை. ஏப்பம் அடிக்கடி எது கழிச்சு ஏப்பம் வரும். அந்த ஏப்பம் சிலர் போடுற சத்தம் பக்கத்து வீடு மட்டும் இல்லை, பக்கத்து தெருவுக்கே கூட கேட்கும். அப்படி ஏ என்று மிகப்பெரிய சத்தத்தோடு ஏப்பம் விடுவார். இந்த ஏப்பம் அதிகமாக வருவதையும் இது கண்டிக்கும். சூலை மந்தம் நெஞ்செரிவு தோஷமேப்பம் அழலை மூலம் இரைப்பு இருமல் மூக்கு நீர். மூலம் மூல நோய், இரைப்பு மூச்சு வாங்குது, இருமல் கடுமையான இருமல். இப்போ cough and breath, shortness of breath. மூலம் இரைப்பு இருமல் மூக்கு நீர். மூக்கிலே நீர் கொட்டுகிறது, ரைனட்டிஸ். தண்ணியில, ஏன்னா மூக்கு நீர் என்று ஏன் சொல்கிறார்கள்? மூக்கிலே சளி இருந்தால் அந்த சளி ஜெல்லி போல வரும். ஆனா மூக்கு நீர் எப்படி வரும்னா அப்படியே தண்ணி போல கொட்டும். அதை நீ கட்டுப்படுத்தவே முடியாது. மூக்கு சளி சிந்தினால் வரும். ஆனா அந்த மூக்கு நீர் அப்படி குடிச்சிங்கன்னா அப்படியே கொட கொடன்னு கொட்டும். சிலருக்கு ஒரு துண்டே நனைஞ்சு போயிடும், ஒரு கைக்குட்டையே நனைஞ்சு துண்டு நனைஞ்சு போகும். அப்படி மூக்கிலே இருந்து நீர் கொட்டுவதை மூக்கு நீர், இந்த ரைனட்டிஸ் ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அது எப்படின்னா தண்ணி போலவே அப்படியே கொட்டும். குடிஞ்சா அப்படியே கொட கொட கொடன்னு மூக்கில இருந்து கொட்டும். மூக்கு நீர். மூலம் இரைப்பு இருமல் மூக்கு நீர் வால கபதோஷம். கபத்தினாலே வந்த தோடம், கபதோடம், நீர்த்தோடம். அப்போ இரைப்பு, இருமல், மூக்கிலே நீர் கொட்டுதல் என்று சொல்லுகிற நோய்களுக்கெல்லாம் பொதுவாக தமிழில் பீனிசம் என்று சொல்வார்கள். இப்ப எல்லாம் பீனிசம் என்ற சொல்லை மறந்து விட்டார்கள். எல்லாம் வந்து எனக்கு சைனஸ் இருக்குதுயா, இந்த சைனஸ் இருக்கிறதுன்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு மருத்துவரிடத்துல வந்து சைனஸ் இருக்குதுன்னு சொன்னால் அந்த மருத்துவரால் என்ன நோய் என்று கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு பிணியாளர் தனக்கு என்ன உபாதை இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அந்த உபாதையை சைனஸ் என்று டாக்டர் சொல்ல வேண்டும். நான் நோயாளியே டாக்டர்கிட்ட வந்து எனக்கு சைனஸ் இருக்குதுங்க, சைனஸ் மூக்கிலே நீர் கொட்டுதா, அடுக்கு தும்மல் வருதா, மூக்கை அடைக்குதா, இதெல்லாம் சைனஸினுடைய அறிகுறிகள். அடுத்து தலையில தண்ணி ஊற்றினால் தலை கனத்து கொள்ளுகிறதா, தலை குளிக்கிற அன்னைக்கு கடுமையான தலைவலி வருகிறதா, இப்படிப்பட்ட உபாதைகளை எல்லாம் நாம் மருத்துவரிடத்தில் போய் சொல்லணும். அந்த உபாதைகளுக்கேற்ற மருந்தை தமிழ் மருத்துவத்திலே தேர்ந்தெடுத்து கொடுப்பார்கள். பொதுவாக ஆங்கில மருத்துவத்திலே வேதியியல் மருந்துகள் தரப்படுகின்றன. எதற்கு? மூக்கடைப்பு, மூக்கிலே நீர் கொட்டுதல், மூக்கிலே இருந்து தும்மல் அடிக்கடி வந்து கொண்டிருத்தல், அடுக்கு தும்மல், கண்டினியூவஸ் ஸ்னீசிங். அடுக்கு தும்மல்னா 20-30 தும்மல் போடுவார்கள். போட்டுட்டு கடைசியாக ஒரு ஆன்டிஹிஸ்டமினை போட்டுட்டு தூங்கி விடுவார்கள். அப்படி ஒரு தும்மல் வரும் காலையில். படுக்கையிலேருந்து எழுந்த உடனே இந்த குளிர் காற்று அப்படி பட்ட உடனே தும்மல் வந்துடும் சிலருக்கு. சிலருக்கு டஸ்ட் அலர்ஜினாலே தும்மல் வரும். கழிப்பறையில் போய் தண்ணீரை தொட்டால் போதும் தும்மல் வந்துவிடும். முகத்தை அலம்பினால் போதும் தும்மல் வந்துவிடும். இப்படி தும்மல், மூக்கு நீர், மூலம் இரைப்பு, இருமல், மூக்கு நீர், வால கபதோடம், அதிசாரம், கட்டுப்பாடு இல்லாமல் மலம் கழிந்து கொண்டிருக்கு. அதிசாரம் பேதி, அதிசாரம் தொடர்வாதம். இப்ப பாருங்க, இப்ப தேவையில்லைன்னு சொன்னான்னு இப்ப நமக்கு வழங்கும். தொடர்வாதம், வாதம் கணுக்களிலே வலியை தருகிற நோய், வாத நோய். இப்ப அவர் என்ன சொன்னார்? சூளைன்னு சொன்னார். சூளை மந்தம் நெஞ்செறிவுன்னு ஆரம்பிச்சாரு. இப்ப சூளையிலே 3 சூளை இருக்குதுன்னு சொன்னேனே, ஒன்னு குடற்சூளையாக இருக்கலாம், கபால சூளையாக இருக்கலாம், கணுச்சூளையாக இருக்கலாம். 3 சூளைக்கும் மருந்தாக இருப்பது sukku. அதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? பின்னாலே வருகிற இடத்துல என்ன சொல்ற? சூளை பந்தம் நெஞ்செறிவு, சூளை பந்தம் நெஞ்செறிவு, ஏப்பம் அழலை, இதெல்லாம் வயிற்றுனாலே வருகிற சூளை. மூலம் இரைப்பு, இருமல், மூக்கு நீர், இதனால தலையிலே வருகிற வலி கபால சூளை. அது சளியினாலே வருகிற சைனஸ் தலைவலி.
தொடர்வாதம், அதிசாரம் தொடர்வாதம், தொடர்ந்து நடக்க இயலாமல் மூட்டுகளிலே வலியை கொடுக்கிற தொடர்வாதம், அது கணுச்சூலை. பாருங்க, சும்மா ஒரு சொல்ல சாதாரணமாக கையாண்டது போல நமக்கு தோன்றும். ஆனால் உட்பொருளை ஏராளமாக உள்ளே வைத்து சித்தர்கள் சொல்லியிருப்பார்கள். ஏன் இதையெல்லாம் உங்களுக்கு விளக்கமாக சொல்லுகிறேன்? அப்படி சொல்லிட்டு போறாமல, sukku milagu thippili எப்படி சாப்பிடுங்க, sukku milagu thippili adimaduram sitharathai dhaniya வை எப்படி சாப்பிடுங்க, இப்படி சொல்லிட்டு போலாமில்ல. ஆனால் இவைகளை ஏன் சொல்லுகிறேன்? அப்படி நான் சொன்னால் அது நான் சொல்வதாக அர்த்தம். சித்தர்கள் சொன்ன மேற்கோளோடு சொன்னால் அது சித்தர்கள் சொல்வதாக அர்த்தம். அதில் கிடைக்கிற நன்மைகளுக்கெல்லாம் பெருமைகளுக்கெல்லாம் பொறுப்பு யாரு? சித்தர்கள் தான், நான் அல்ல. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை அன்றி நான் உரைக்கும் வார்த்தை என்று வள்ளல் பெருமான் சொல்வார். நான் எதையா சொல்றேன்? என்னுள்ளே இருந்து என்னை இயக்கிக் கொண்டிருக்கிற என் ஐயன் அம்பலத்து அரசன் என்னுள்ளே இருந்து என்னை பேச வைக்கிறான். ஆகையினாலே நான் சொல்லுகிறேன் அந்த வார்த்தைகளெல்லாம் நாயகன் எனக்குள்ளே சொன்ன வார்த்தைகள். அதுபோல நான் மருத்துவத்தை பற்றி சொல்லுகிறேன் என்றால் அது நான் சொல்லுகிற சொற்கள் அல்ல, சித்தர்கள் சொன்ன சொற்கள். ஆகையினால சித்தர்களுடைய பாடல்களை மேற்கோளாக காட்டி சொல்லுகிறேன். இப்ப சுக்குக்கு இத்தனை பவர் இருக்கிறதா? இப்ப எதுக்கு எப்படி பயன்படுத்தணும்? சூலை பந்தம் நெஞ்செறிவு தோஷமேப்பம் அழலை மூலம் இறைப்பு இருமல் மூக்கு நீர் வால கப தோடமதிசாரம் தொடர்வாதம் சல தோடம் ஆம் ஏமம் இவை போக்கும் sukku. இத்தனையும் போக்குகிற ஆற்றல் சுக்குக்கு இருக்கிறது. இப்ப நம்ம எதை பற்றி பேசுகிறோம் அதை பற்றி மட்டும் எடுத்துக்கொண்டால் சலத்தோடம் என்கின்ற நீர்த்தோடம் அல்லது கப நோய்களுக்கு sukku ஒரு நல்ல மருந்து. ஆகையினாலே சுக்கை சொல்லி இருக்கிறார். அடுத்தது சொல்ற மிளகை சொல்லுகிறார். மிளகுக்கு சீத நோய்களை எல்லாம் கட்டுப்படுத்துகிற தன்மை உண்டு. எல்லா கப நோய்களுக்கும் milagu ஒரு சிறந்த மருந்து. தொடர்ந்து கவனிப்போம். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். Thanks for Watching. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.